ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே பாருங்கள், எங்கள் மாமா பண்ணியிருக்க வேலையை பாருங்கள். ஆரம்பிக்கலை. இப்படிலாம் யாராச்சும் இப்படி தீ பற்ற வைப்பாங்களா? அது இங்கே பாருங்கள், இது என்னது? இதை ஒன்றும் பண்ண முடியாது. நீ இதை அமர்த்தினாத்தேன். தேவையில்லாத வேலையெல்லாம் நிறையா பார்ப்பாங்க. சும்மா ரெண்டு விறகு எடுத்து பற்ற வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்க.
இந்த ஒரு ஆள் சாத்தமங்கலம் போய் எவ்வளோ
அம்மாச்சி என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஆமாம், அங்கே போய்.
மீன் குழம்பு, பழைய மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இன்னும் நான் சமைக்கலை, நைட்டுக்கு இதே சமைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எங்கள் அம்மாவும் என் தங்கச்சி இப்போத்தே வர்றாங்க. வாங்க வாங்க அம்மா.
ஆ சரி.
பஸ்லையா? இங்கே பாருங்க, வாழைப்பழத்தை பஸ்ஸில் உட்காந்துட்டாங்களா யாரோ வாழைப்பழத்து மேலே. சிக்கன், கருவேப்பிலை, கொத்தமல்லியா?
இந்தா வந்து கோயில இந்தாங்க
இது என்னது காமி?
பிரியாணி.
பிரியாணி.
அந்த தான் கறி எடுத்து ஒன்று செஞ்சோல.
எங்கே திறங்க பார்ப்போம்.
இந்தாங்க சிக்கன் பொரிச்சுட்டு
எங்கள் சித்தி செஞ்ச பிரியாணி. வாவ், செம்மையாக பண்ணியிருக்காங்களே. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ரெண்டு எட்டுக்குள்ள ரெண்டு.
பிரியாணி 65 ஆமாது. ஓகே, சாப்பிட்ருவோமா?
காய் ஒன்றும் இல்லை, வாங்கிட்டு வந்து
ம். என்னடா சமைக்கிறதுன்ட்டு அடுப்பு பற்ற வச்சா நம்மளுக்கு வீடு தேடி பிரியாணி 65 வந்திருக்கு.
மார்க்கெட்டு போய் வாங்கிட்டு அந்தாண்ட 5 மணி கிளம்புனா.
எங்கள் சித்தி பண்ணி கொடுத்து விட்ருக்காங்க. எங்கள் அம்மா எங்கள் சித்தி வீட்டுக்கு போயிட்டு இங்கே வந்திருக்காங்க ஹைரா குட்டியை பார்க்குறதுக்கு.
இந்த அவ கேக்குல எதுவும் சாப்பிட்டு போனாங்க இருந்துச்சு.
ம்.
வயிற்று அடிச்சு இல்லை, எதுவுமே வைக்க கொஞ்சம் கொண்டாடணும்.
மாமா என்ன வாழைப்பழம்? எப்பயும் போல எங்கள் ருத்ராவன் வேலையை கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். டே ருத்ரா, சாப்பிடவாடா? பிரியாணி சாப்பிடவா?
இந்த உத்துரு வாடா உத்துரு.
அம்மா.
அம்மா ஒன்று கொடு.
இந்த பிள்ளை சிக்கன்ல தூட்டு பொறிக்கிற பிள்ளை இது
என்ன இது? என்ன என்ன 65 வந்து பஜ்ஜி. இங்கே பாருங்க, 65 பஜ்ஜி மாதிரியே இருக்கு.
என்னது? பச்சை 65.
அப்போ பஜ்ஜி 65ஆ?
இது வந்து பச்சை 65, பச்சை 65.
நீ இன்னைக்கு
சங்கீதா.
ம்
லாக் இருக்கிறியாக்கு?
ம். பவி, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 65 வந்து பஜ்ஜி மாதிரி இருக்கு. ஏதோ முட்டையெல்லாம் போட்டிருப்பாங்க போல இருக்கு. இங்கே பாருங்க. பவி, ஒரு தட்டு எடுத்துட்டு வா, நான் பிரியாணி சாப்பிட போகிறேன்.
ஐரா குட்டியை பார்க்காம உட்காந்துட்டியானு தூங்கிருக்காளா?
ம். இல்லை இல்லை, வசதி வச்சிருக்காள்.
நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன்.
கரண்டி யார் எடுத்தாருவா?
ஒரு
அடி எடுத்து விட்டு போய்
கொண்டா,
ஃபோனை கொண்டு வச்சு போட்டாங்க.
அப்பா கடா.
நான் மாடிக்க.
கொஞ்சம் போடுமா.
கரண்டி.
அதான் பெதுக்கடுக்கிற கஞ்சிக்கிற மேலே.
பிரியாணியை சாப்பிட்டுதேன் அடுத்த வேலை.
சரி.
ஐரா பொண்ணு
குட்டி செல்லக்குட்டி பாப்பா, என்ன அப்படி
இங்க யாரு? ஐரா குட்டி வீடியோ எடுத்து
பிரியாணி சாப்பிடுங்க மாச்சி.
சைக்கிள் அம்மாச்சி தெரியல.
ஐரா குட்டி, ஏன் ஐரா பொண்ணுங்க?
பிரியாணியை சாப்பிடுவோமா?
இது என்ன ஆச்சம் பண்ணியிருக்காங்க பிரியாணி?
ஐராமா, ஐரா குட்டி எங்க? ஏன் ஐரா பொண்ணுங்க?
பாஸ்மதி அரிசி மாதிரி.
தான் பாத்துட்டு இருப்பாங்க.
என்னையெல்லாம் ஏன் சொல்ற? ஏன்
வர்ஷினிகிட்ட போனோம்னு வச்சுக்கோமா, ட்ரெஸ்ஸை பிடிச்சிட்டு வரவே மாட்டாள்.
இங்க யாரு விட்டா பார்த்துருக்கானு?
இது யார்கிட்ட நல்லா பேசணும்னா அம்மாச்சி சங்கீதா.
அம்மாச்சிட்ட மட்டும்தான் ஹைரா குட்டி நல்லா பேசுறது.
டான்ஸ் ஆடுற வந்துருவேன்.
ஃபஸ்ட்டு அம்மாச்சி அம்மாட்ட, அதுக்கடுத்து சங்கீதா.
அவங்க வந்து சிலுக்கா பாட்டுக்கு சிலுக்கா சிலுக்கண்டா போதும் டான்ஸ் ஆடுறதுக்கு
செல்ல பிள்ளைங்க,
போதும்.
யார்கிட்டையும் பேச மாட்டேன். அப்புறம் சிரிக்கும் திருப்ப உள்ள
Thanks.
திரும்புக்கார பிள்ளைங்க,
முகத்தை பார்ப்போம், அவ்வளோ.
என்கிட்ட வந்தா இப்படி என்னையே இப்படி சிமுட்டா பாத்துக்கிட்டே இருப்பாங்க.
Bajji 65 bajji.
சிரிக்க
தொட்டு பாக்குறாளே, நீ பேசுவாளே. நேத்து இப்படி பண்ணா இப்படி ரெண்டு கைய வச்சு பார்த்தா
இங்கே பாருங்க
போ கத்துறதுக்கு.
கிட்ட மூஞ்சிய கொண்டுட்டு போனாக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. அங்கே எங்கள் அம்மா சிக்கன் வாங்கிட்டு வந்தது இருக்குது, அப்படியே இருக்குது.
சரி வச்சு விடுங்க,
லைட்டு மினுக்கு மினுக்குன்றது.
சரி வச்சு விடுங்க, வச்சு விடுங்க.
அதை வைக்கிறதுக்கு பிளான், அதை வைக்காம உடச்சி ஊற்றுனா முட்டை குழம்பு வைப்போமான்றாங்க.
டெய்லி கறியா சாப்பிட்டு ஒரு மாதிரியா இருக்குல்ல.
வெங்காயம் தான் இல்லை, இவங்க வாங்கிட்டு வர மாட்டேங்கிறாங்க. போய் போய் வாங்கிட்டு வாங்க ப்ளீஸ்.
தண்ணி வேண்டாம் ப்ளீஸ், எனக்கு குடிக்கிறதுக்கா பரந்த
தண்ணியா
என்ன நான் சிக்கனாக வச்சு தண்ணி வந்தால குடிக்கிறதுக்கு
இங்கே வெந்துருச்சா? இது வந்து நான் இது வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நெல் அவிச்சோம்னு சொல்லிட்டு அந்த அரிசி அரைச்சான்ட்டாங்க. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சமைக்கிறோம். இன்னும் வேகலை.
குக்கர்ல கொஞ்சம் தண்ணி வச்சிருக்கேன். உள்ளாட்டி விட்டு
அந்த குடத்துல மோர் ஒருத்தரா? அதில் மோருடா. எந்த குடத்துல மோர்?
இதுல ஒண்ணுமே இல்லை.
இல்லை இல்லை, இங்கிட்டு இதில் இதில். தக்காளி, வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாமே இருக்குது. வெங்காயம் மட்டும்தான் மிஸ்ஸிங். நீ அவங்க போய் வெங்காயம் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்தால் தான் அடுத்த சமையல் பண்ண முடியும். என்ன பவி சொல்கிற நீனு? அவங்க பற்றியே வந்தாங்க. வந்துட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு சமையலுக்கு ஏற்றுக்க வந்துட்டாங்க. கிச்சன் உங்கள் பொறுப்பில் கொடுத்தாச்சு.
சைத்திரா, நான் தான் குழம்பு வைக்க போய் அடுப்பெல்லாம் பற்ற வச்சேன்.
அடுப்பு பற்ற வச்ச கதையை கேளு. அடுப்பே சுற்றி கொளுத்தி விட்டாங்க. வீடு ஃபுல்லாக புகை.
அப்படி அங்க பேசுற மாதிரி பேசுறீங்களா?
அப்புறம் சின்ன பிள்ளைய வெளியில் தூக்கிட்டு வந்து கொஞ்சம் நேரம் வச்சுருந்து புகையை ஃபுல்லாக வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் மறுபடியும் உள்ளுக்க கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இருங்க, உள்ளார போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாமே.
இருங்க காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் வந்திருக்கவும் ரொம்ப ஜாலியாக போச்சு. எங்கள் தாத்தா உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லோரும் ஹைரா பாப்பாவோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நாள் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
ஹைரா ஹைரா என்ன சைஸுக்கு மேலே இருக்குது வளையல்? என்ன வளையல்?
அது வளைய இல்லாம ஒட்டியானம்னு சொல்லு, ஒட்டியானம்னு சொல்லு.
விட மாட்டாடி.
கேமராவுக்கு ரொம்ப பெருசாக தெரியுது வர்ஷினி.
அது வளைய இல்லாம ஒட்டியானம்னு சொல்லி தங்கம். குட்டி எட்டில் போட்டுருவோமா அப்படி?
வர்ஷினி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என் தங்கச்சி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு இடிச்சுக்கிட்டு இருக்காள். சும்மா இடித்து போட்டாலே நல்லாதான் இருக்கும். இவங்க எல்லாருமே உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்காங்க சுற்றி உட்காந்து. அங்கே எங்கள் சித்தி வீட்டில் என்ன நடந்துச்சு, என்ன பிரியாணி சமைச்சது, சாப்பிட்டது, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்களா, அப்படியே கேட்டுக்கிட்டே சமையலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அவளா கூட்டிட்டு போறது.
பசிச்சிருச்சு மச்சி, பிள்ளைக்கு பால் வரல. ஒரு சொம்பு பால் மாத்திரைக்கே வர மாட்டேங்குது, அப்புறம் எப்படி?
அவ அப்படி இப்படி நினைக்கா பிடிச்சிக்கட்டா அவளே மேடம்.
அவ பால் டப்பா எடுத்தானே கத்துறா. ம் ம் ன்றா.
சேட்டை சேட்டை ரொம்ப சேட்டன்றா.
செல்ல குட்டி அப்பெல்லாம் எப்படி வச்சு
ராசாத்தி
ஏய் ஏய்
அவ சட்டையை பிடிச்சிட்டு
அக்கா அப்படி சொல்லுவேன். சிக்கு பாப்பா,
என்ன பண்ணுறீங்க அந்த பிள்ளைய வச்சு?
அங்கே இருக்கு, அங்கிட்டு பாக்குறாரு.
சிக்கு பாப்பா
ஹைராமா, ஹைரா என்னடா பண்ணுறாங்க?
சொல்லு சொல்லு. அடிக்கிறாங்கம்மான்னு சொல்லு. அம்மா அடிக்கிறாங்கம்மா, என்னை இப்படி அடிக்கிறாங்கம்மா, என்னை இப்படி அடிக்கிறாங்கம்மா, என்னை இப்படி அடிக்கிறாங்கம்மா.
அம்மா அப்பா சோறு குளிப்பேன் வந்து
தாத்தா கூப்பிட்றாங்க.
எல்லாம் கட்டுக்காங்க அவங்களும் நின்றுச்சாவதா?
தலை இன்னும் நிற்கலை.
வரையும் அப்படியே.
வெயிட் வரணும்ல, அதுக்கேற்ற வெயிட்டு, அதை தாங்குற அளவுக்கு.
ஆமா,
கொஞ்சம் நிக்கிறா,
நீங்கள் பார்த்து மாச்சி.
நீ தலையை பிடிச்சிக்கோமா,
ம்
நிக்கிறா பாத்தா,
பிடிக்கிறத பிடிச்சிக்க. அந்த இருக்கிறல அப்படித்தான்
ஆ.
இல்ல நிக்கிறா, அப்படி பாக்குறா, அப்படிலாம் பாக்குறா.
பிடிச்சிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம்டா, சாப்பிட்றதுக்கு இலை இருக்க போகிறோம். தட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது. சே சே பைத்ரா, சின்ன பிள்ளை ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக எடுக்க மறந்துட்டேல. வேணாம் விடு, காலையில் எடுத்துக்கலாம். மறுபடியும் பனியில் குளு குளுன்னு ஆயிடுச்சு. நல்லா காஞ்சிருச்சு, காலையிலேயே துவைச்சி போட்டாச்சு.
எந்த இருக்கு?
இந்த மரத்தில் தான் அறுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம்.
இந்த அந்த இருக்குமா?
அந்த இலையை அறுக்கக்கூடாது, இலை மேலே போகிற இலை.
அந்த
இந்த கூட பார்த்து போ, கீழே பார்த்து பைத்திர செடிகளை கால் வைக்காத.
எப்படி ஃபுல்லாக இருக்கவா?
இது அது மேலே, அதுக்கு மேலே இருக்குது, அந்த கம்பி பக்கத்தில் இருக்கல.
இதையா ஃபுல்லாவா?
அதை கூட இருக்கு. ஃபுல்லாக வேலை நடுவில் இருந்தார். ஆஹா கீழே ஏறு, அதுக்கு மேலே.
இங்கேயா?
அந்த அளவுக்கு அறு. பார்த்து இன்னைக்கு அறுத்துருவியா?
அதெல்லாம் இருக்குதான்.
கத்தி சாறு பிள்ளையோ? பார்த்து பவி, வா பவி, போதும் பவி, இந்த இலை போதும் பவி. இங்கே பாருங்கள், என்ன கிழிச்சிட்ட இலைய?
ஓகே, அது அறுக்கும் போதே கிழிஞ்சிருச்சு.
சரி வா வா. ட்ரம்முக்குள்ள அப்படி நைட்டு தண்ணி தெளித்து சாப்பிடக்கூடாதுன்னு இலைய கழுவிக்கிட்டு இருக்கோம். இப்போ இலை ஃபுல்லாக தூசியாக இருக்கா, இப்போ கழுவுனா தானே நல்லாயிருக்கும்.
அது ஒரு கேட்பாங்க, தெளிச்சு மட்டும் சாப்பிடக்கூடாது, கழுவி சாப்பிடலாமா?
கழுவி சாப்பிட்லாமாண்டு கழுவி சாப்பிட்லாம். எல்லாம் நம்ம விருப்பம்தான்.
எப்படி தெரியுமா இருக்கும்?
ஆ மாமா எப்படி இலை இருக்க? இப்படி இருக்குன்னு பவி, முதல்ல இந்த இப்படியே இருக்கு.
ஆத்தா சிலுக்கே, ஆத்தா சிலுக்கே, சிலுக்கு சிலுக்கு சிலுக்கு.
சரி, நான் வீடியோ எடுக்க.
எத்தனை நாள் குடிக்கிறா?
சூப்பர்.
ஏகுது.
இந்தாங்க மாமா.
சாப்பிட்ற மாதிரி வீடு எடுக்காங்க.
தங்க பிள்ளைங்க, தங்க பிள்ளை நீ தானா? ஏமா தங்க பிள்ளை, குட்டி பிள்ளை, ஏ குட்டி பிள்ளை, அடுத்த சாப்பா சாப்பிட்டு.
அதெல்லாம் இவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கிறதே பெருசு.
ஆமா.
இந்த பையன் சிக்கன் வீட்டுக்காரருக்கு எவ்வளோ பாவப்பட்டவனா இருக்கு. இதுக்கு சோறு வைக்கிறதுக்கு முன்னாடியே துணி அடிக்க.
குட்டி பேசுகிறாங்க மேடம்.
சரி ஒரு சட்டை.
சாப்பாடு தட்டெலாம் எடுத்துகிட்டு வந்துட்டான். ஆனாலும் போய் இலை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு இலையில சாப்பிட்லாம்னு. கழுவியே லைட்டாக தூசி இருக்குது. பரவாயில்ல, அதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம சாப்பிட முடியுமா?
பரவாயில்ல, அதெல்லாம் சாப்பிட முடியல. இவ்வளோ பால் குடிச்சிருந்தி பரவாயில்ல. சாப்பிட்டு ஐயா.
சாப்பாடு கொண்டாந்து.
நீ குடிப்பா.
இது வந்து நாட்டுக்கோழி குழம்பு ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமா அவங்க வச்சது. இங்கே பாருங்கள்.
இப்படியே நல்லா இருக்கும்.
அதுக்கப்புறம் இது வந்து சிக்கன் குழம்பு, இவங்க எங்கள் மாமா வச்சது. பிரியாணி எங்கள் சித்தி கொடுத்து விட்டது. பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. 65 வந்து பஜ்ஜி மாதிரியே இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வேண்டியதான். கரண்டி கொடுங்க மாமா.
அதில் முட்டையை போட்டுக்கணும்.
முட்டையா? சரி, ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிடுவோம்.
ஆயா பண்ணு, ஆயா வந்து தயாரா பண்ணு.
ஆமாம்மா, அது
அம்மாச்சி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
சாப்பாடு நல்லா இருக்கா அம்மாச்சி? குழம்பு எல்லாமே?
அங்க என்ன பாக்குற? அந்த ஆயாவை பாக்குது.
ஆயாவா?
இங்க பாருங்க, சொன்னாங்க ஆயா இங்க திரும்பி பாக்குது.
ஆ ஆ சரி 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 சரிம்மா.
ஐயா, எங்க ஆயா வர சொல்லுங்களே. அதான் ஆயாவை வர சொல்லுங்க மாதிரி பண்றாடி.
அவ்வளோ பவி,
ஐயோ, என் ஆயா வர சொல்லுங்களே.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆயா அங்க இங்க இரு. இந்த ஆயாவை பாரு.
மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அம்மா இங்க அம்மா.
Thank you friends, thanks for வாட்சிங்.
ஏய், இப்ப.